வாழற காலம் முழுக்க நமக்கு கஷ்டமாகவே இருந்துருமோ, நமக்கு ஒரு நன்மைகள் ஏற்படாதோங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கலாங்க. நிச்சயமாக சொல்லப்போனால் அவ்வளவு கஷ்டத்தை தான் அனுபவிச்சிருப்பீங்க. யாரை சொல்கிறேன்னு தெரியுதா? தனுசு ராசியை தாங்க சொல்கிறேன். கஷ்டங்கிறது சும்மா வந்துட்டு போயிட்டா அது பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் வருட கணக்கில் ஆண்டுகள் பல ஆண்டுகளாக திரும்பி திரும்பி நம்ம ஒரு கஷ்டத்தை பார்க்குறோன்னும் பொழுது அதிலேயே இருக்கக்கூடியவர்களாக மாறிடுறீங்க. அதனால் எதிர்காலம் நமக்கு நல்ல வாய்ப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா எவ்வளவோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இது நாள் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்தீங்க. சரியாயிடும் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கையில் பயணம் பண்ணீங்க. ஆனால் சரியாகிற மாதிரியே தெரியலையே, என்னதான் இருந்தாலும் பல ஆண்டுகள் கடந்தும் நான் இன்னும் அதே இடத்துலையே இருக்கிறேன்ற எண்ணத்தினால கொஞ்சம் மன தளர்ச்சி உங்களுக்கு வந்துருச்சுங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனத்தில் வைக்கணுங்க. கடந்த காலங்களில் அது கஷ்டமோ நஷ்டமோ, ஆனால் ஒரு பயணம்னு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு பாதை உங்களுக்கு கண்ணு முன்னாடி எந்த விதத்திலும் அது கல் முள் கரடு முரடா எப்படி இருந்தாலும் சரிங்க, ஆனால் அந்த பாதைகள் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பாதையில் நீங்களும் நடந்து வந்துக்கிட்டே இருந்தீங்க. இது இறைவனோட அனுகிரகம் பெற்ற ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு தாங்க. அதனால தான் சொல்கிறேன், திருப்பி அழுத்தமாக சொல்கிறேன், நீங்கள் கஷ்டன்ற விஷயத்தை அனுபவித்ததுனால வெற்றின்ற விஷயத்தில் கூட நீங்கள் ரொம்ப சந்தோஷமாவோ இல்லை கஷ்டமாவோ எடுத்துக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஆட்களாக, ஒரு வெற்றியாளராக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இறைவன் கொடுக்குறாருங்க. அதனால தான் பல ஆண்டுகள் அங்கே கஷ்டம் தாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க. வலியை தாங்கி தாங்கி ஒரு எண்ணம் ஏற்பட்டாலும் வலிமையானவர்களாக இருக்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? வலிமையானவர்களாக மாறிட்டீங்க. இனி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு. முதல்ல கஷ்டந்தாங்க, என் வாழ்க்கையே கஷ்டங்க, என் க என் கதையை கேட்டிங்கன்னா பெரிய படமே எடுக்கலான்னு ஒரு சிலர் தனுசு ராசி சொல்லுவாங்க. என் கதையை கேட்டிங்கன்னா ஒரு புக்கே எழுதலாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேங்கன்னுவாங்க. ஆனால் அது உண்மைதான். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு அத்தியாயமும் கஷ்டத்தை சந்தித்ததுனால அவங்களுக்கு அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அவங்கள மாதிரி ஒரு பிரில்லியன்ட்டு உலகத்திலே கிடையாதுங்க. தனுசு ராசி உண்மையிலேயே பிரில்லியன்ட்டு தான். அதனால தான் இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க புரிதலோடு பேசுகிறாங்க. புக் எழுதுகிற அளவுக்கு இல்லை ஒரு படம் எடுக்கிற அளவுக்கு தானே பேசுகிறாங்க. நான் கஷ்டப்பட்டு வீணாக போயிட்டேன்னு அவங்க எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. என் கதை அப்படி இருக்குது, அதைத்தான் அவங்க தெளிவாக சொல்லக்கூடியவர்களாக தனுசு ராசி இருக்கீங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும், சின்ன சின்ன குடும்பத்தில் புரிதல் இல்லாமல் இருக்குதுங்கிற வருத்தம், குழப்பம், உடல்நிலை பாதிப்பு எல்லாத்தையும் சகிச்சு சந்திச்சு வந்துட்டீங்க.
இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் மனசில் ஏற்றுக்கணும். நான் நல்லா இருப்பேன், எல்லாம் சரியாயிடும், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலந்தாங்க. ஏன்னா விதத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனை யாருக்கு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கணும். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் வந்து ஒரு கஷ்டத்தை அனுபவித்துத்தான் வரணும். என்ன கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அதுதான் உங்களுக்கு வலிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் மன கஷ்டம் மன வலிமை இருந்தாலும் கட்டுப்பாடுன்ற விஷயத்தில் உங்களுக்கு மனசில் வந்து கட்டுப்பாடே கிடையாது. யாராவது ஒரு பிரச்சனை யாருக்காவது ஏதாவது வேணும்னா முன்னே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறவங்க இவங்க தான். கடனை வாங்கி கூட எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்ட் இவங்களுக்கு அந்த மன கட்டுப்பாடு இருக்காது. அவங்க வழியை அவங்க தாங்கிக்கிட்டோங்கிற எண்ணங்கள் இருக்காது. அந்த வலியையும் இவங்க சேர்த்து சுமக்கிறதுனால தாங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வலியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டு எழுந்து நிற்கக்கூடிய தைரியம் உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுவும் ஒரு உண்மைதான். நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனை இடத்துல எல்லாத்தையும் சரி பண்ணிக்குவேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற எழுந்திருச்சு எத்தனை இடத்துல நின்று இருக்கீங்கன்னு பாருங்க. வேற யாராவது இருந்தால் உங்கள் அளவுக்குலாம் இருந்தால், தனுசு ராசி அளவுக்குலாம் இருந்தால் எந்திரிக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி போராடி போராடி மீண்டு வரக்கூடிய ஆட்கள் தான். இப்போ பழைய கஷ்டங்கள்லாம் மெதுவாக முடிவுக்கு வரக்கூடிய நேரம் ஆயிடுச்சுங்க. தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் கூட திரும்பி வந்துடும். எதெல்லாம் உங்கள் கையை விட்டு போச்சோ அதெல்லாம் திரும்பி வரக்கூடிய வகையில் கையில் வந்து வரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுதுங்க. கடந்த வருடங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலம் வந்து நல்லாயிருக்கும். எத்தனையோ பேர் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம், எல்லா விதத்திலும் உங்களை தவறாக சித்தரிச்சிருக்கலாம், உங்களை தனிமைப்படுத்தியிருக்கலாம், சில இடங்களில் உங்களை விலக்கி விட்டிருக்கலாம். அதெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய நேரமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குதுங்க. ஒரு விஷயத்துல மட்டும் தனுசு ராசி கவனமாக இருக்கணும். உங்கள் மேலேயே நீங்கள் குற்றத்தை சொல்லிக்காதீங்க. தன்னையே தானே வந்து அப்படியே வந்து நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மையை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. நீங்கள் பிழை செய்யலை அதுலங்கிறதுல உறுதியாக இருக்கணும். நேரம்தான் உங்களை சோதிச்சிடுச்சு. நேரம் சோதிக்கிறதுனா எப்படி? கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சோதனையை கொடுத்துருக்கார். ஏன்னா நாளைக்கு வரக்கூடிய வெற்றியை சரியாக சமமாக எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு வரணும்னா சில சோதனைகளை தாங்கித்தான் ஆகணும். அந்த சோதனையெல்லாம் நீங்கள் சாதனையாக மாற்றுவீங்க. நிமிர்ந்து நிற்கக்கூடிய தருணங்கள் ஏற்படுங்க. இப்பயே ஒரு சில தனுசு ராசிக்காரர்களுக்கு புரிதல் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக சில பிரச்சனைகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். நிறைய தனுசு ராசிக்கு தெரியுங்க, இது உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த இடத்தெல்லாம் நமக்கு பாதைகள் சரியாக அமைஞ்சிருக்கு, நமக்கு அடுத்த என்ன செய்யணுங்கிற வழிவகையெல்லாம் தெரியக்கூடிய தருணத்தை அப்படியே இருந்துருவேன், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்கிற எண்ணங்களை ஏதோ ஒரு சில தனுசு ராசி எடுத்திருந்தாலும் அவங்களாம் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. எல்லாம் சரியாயிடுச்சுங்க. சரியாகக்கூடிய தருணத்தை இப்போ இறைவன் கொடுத்துருக்காரு. இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்கு, அதிலிருந்து எதை மாதிரியான நல்ல அமைப்பு ஏற்படுதுன்னு பார்க்கலாங்க.
தனுசு ராசிக்கு சூரியனை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உள்ள தைரியத்தை ஏற்படுத்துறாருங்க. தைரியத்தை கொடுப்பார். மன தைரியத்தை கொடுத்து உங்களை எல்லா விதத்திலும் செயல்பாடுகள் எப்படி எல்லாம் செய்யணுங்கிற தெளிவை கொடுக்குறார். இது ஒரு மாற்றம் தாங்க. சூரியன் தைரியத்தை கொடுக்குறாருனாலே அடுத்த கட்டம் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எந்த இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் அந்த இடத்துல உங்களை சரியாக நிமிர்த்தி கொள்ளக்கூடிய நேரத்தை உங்களுக்கு கொடுக்குறாருங்க சூரிய பகவான். ஆனால் ஒரு விஷயத்தில் பார்க்கும் பொழுது இப்போ ஒரு போஸ்டிங் வாங்கணும், இல்லை வந்து ஒரு நமக்கான ஒரு தகுதியை வளர்த்துக்கணுன்றதுல மட்டும் கொஞ்சம் சில தடைகள் வர மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. அந்த தடையை முறியடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். கோபப்படாதீங்க. எனக்கு கிடைக்காதோ அப்படிங்கிற பதட்டமோ கோபமோ வேணால். கண்டிப்பாக உங்களுக்கு உரியதை யாரும் தட்டி பறிக்க முடியாது. சூரியன் நல்ல பலமாக சப்போர்ட் பண்ணுறாருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் தரக்கூடியதாக இருக்குதுங்க. முக்கியமான பங்கு வகிக்கிறார். இந்த நேரத்தில் வந்து அவரோட பலம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் முழுக்க இருந்த கஷ்டங்கள் எல்லாம் போய் வெளிச்சத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான். அப்போ உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் தீர்த்துடுறார். பண பிரச்சனையில் பல பேர் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இன்னைய வரைக்கும் பாடுபட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன், எல்லா இடத்துலையும் அவமானத்தை மட்டும் சந்திச்சிட்டு இருக்கேன்ற தனுசு ராசிக்கு இப்போ மாற்றத்தை உங்கள் ராசிநாதனை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிச்சயமாக பணப்புழக்கம் இருக்குங்க. கஷ்டம் இருந்த இடத்துல எல்லாம் இப்போ உங்களுக்கான நல்லதுகள் நடைபெறக்கூடிய தருணமாக அமையுது. நல்லது தேடி வரும். உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பது ஒரு அதிர்ஷ்டமான காலம்தாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதிர்ஷ்டமே கிடையாதுங்க, துரதிர்ஷ்டம் என்னை துரத்திக்கிட்டு இருக்குங்க பல வருஷமாக நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக சொல்கிறேங்க, தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டக்காரர்கள் தாங்க. காரணம் என்னன்னா அவங்க படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பலன் இருக்குங்க. நிச்சயமா உங்களை இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டார். குரு உங்கள் ராசிநாதன். அப்ப யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கணும், நீங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்க போறீங்கன்னு பாருங்க. எல்லா இடத்துலையும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களை நினைச்சு நீங்களே சுய பச்சாதாபம் படாதீங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்படி நடந்துருச்சே, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்ற சுய பச்சாதாபம் உங்களை வாழ விடாது. என்ன நடந்தாலும் என்னால் முடியும், அதனால தான் எனக்கு இறைவன் இதை கொடுத்துருக்காருன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி பாருங்க. உறுதியாக உங்களால் நிச்சயமா நல்ல ஒரு இடத்துக்கு வர முடியும். சுக்கிரனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படுங்க, ஒற்றுமை ஏற்படும். பேசும் பொழுது உதாசீனப்படுத்தினவங்க கூட இப்போ உங்களோட நல்லபடியாக பேசுவாங்க. குடும்பத்தில் அண்ணனா, தம்பி, அக்கா, தங்கச்சி, கணவன், மனைவி, அப்பா, புள்ள எதுவாக வேணாலும் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் இல்லாமல் நம்ம பேசுறத காது கொடுத்து கேட்காம இருந்தாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட பேசக்கூடிய தருணம் ஏற்படும். உங்க பேர்ல ஒரு மரியாதை தரக்கூடிய அமைப்பை சுக்கிரன் கொடுக்குறார்.
ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை. அது இது நாள் வரைக்கும் எதுக்குமே கிடைக்கலையே, இப்போ எப்படிங்க திடீர்னு கிடைக்குன்னா அதுவாக வரும், அதுவாக நடக்கும். எதெல்லாம் அதுவாக நடந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சோ அதே போல் அதுவாக நடந்து நல்லதையும் கொடுக்கும். அதே போல் பண விஷயத்தில் வந்து இவ்வளோ நாளாக சிக்கலாக இருந்ததெல்லாம் கூட தீந்துருங்க. பணம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ரூட்டு கிளியர் ஆகுதுன்னு அர்த்தம். சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு டீச்சராக தாங்க இருக்கிறார். எப்படிங்க எனக்கு டீச்சராக இருக்காருன்னா எதையோ ஒன்று சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆக்சுவலாக குரு பகவானோட இடத்துல தான் நீங்கள் பொற இருந்து வந்திருக்கீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் பொழுது குரு பகவான். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் தான் மற்றவர்களுக்கு சொல்லி கொடுப்பவர்களாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையும். அவங்க எந்த இடத்துல போய் நின்னாலும் அவங்க ஒரு டீச்சர்ஸ் மாதிரி தான் நடந்துக்குவாங்க. ஆனால் உங்களுக்கே யார் சொல்லி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறார். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் தாங்க போகும். என்ன ஒன்று அவர் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். கஷ்டத்தோடு அனுபவிச்சுட்டு வரீங்க. இவ்வளோ நாளாக சொல்லி கொடுத்தது யாருன்னு பார்த்தாலும் சனி பகவான் தான். ஒவ்வொரு பாடமாக எடுத்துக்கிட்டு இருக்கார். கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் அதை புரிஞ்சு நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தாங்க சாதனையாளர். அதை போல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அவர் டீச்சராக செயல்பட்டாலும் கஷ்டம்லாம் தீரக்கூடிய நிலைமை வந்துருச்சுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் சோதனை இல்லாமல் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்படி போன்னு சொல்லுவார், போய்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா கடந்த மூன்று நான்கு வருடங்களாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் ஸ்தம்பிச்சு போன உங்களுக்கு இப்போ அதுலேருந்து ஒரு மாற்றம் வரும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி எதையாவது நீங்கள் வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, செய்ய முடியாமல் அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகிருக்கும். அதெல்லாம் இப்போ தன்னால் நடக்கும், வாய்ப்பு தேடி வரும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக கிடைக்கக்கூடிய காலம்தாங்க இது. இதே போல் நிதானம் வரும். ஏதாவது ஒரு பிளான் பண்ணோம், ஒரு செயல் செய்யணும்னா நிதானமாக தெளிவாக பிளான் பண்ணுறதுக்கு இப்போ உங்களுக்கு சிந்தனைலாம் தெளிவாக இருக்குங்க. வாழ்க்கையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு வழிமுறை ஏற்படுங்க. டிசிப்ளின் கிடைக்கும். டிசிப்ளினாக இருப்பீங்க, ஒழுக்கமாக இருப்பீங்க, சுத்தமாக இருப்பீங்க, நீட்டாக இருப்பீங்க. பார்க்கும் பொழுதே தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறும். பார்த்தாலே தெரியும். அது படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், எந்த வேலை எந்த தொழில் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க பார்க்கும் பொழுது ஒரு தேஜஸ் அது கிடைக்கக்கூடிய தருணத்தை சனி பகவான் உங்களுக்கு அருள்றாருங்க. இதெல்லாம் வரும். பார்த்தாலே வணக்கம் சார் அப்படி சொல்லிட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் ஒரு மாற்றம் தாங்க உங்களுக்கு. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் திடீர் மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அதிர்ஷ்டத்தோடு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணத்தை ராகு பகவான் குடிக்கிறாருங்க.
வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. போகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா தாராளமாக போகலாம். புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கும். ஏதாவது புதுசாக ஏதாவது உங்களுக்கு இருக்க திறமைகள் வெளிப்படக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. நிறைய விஷயம் டிசிஷன் எடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. முடிவெடுக்கக்கூடிய பக்குவத்திற்கு இப்போ இருப்பீங்க. எதிர்பாராத லாபங்கள் ஏற்படும். தொழிலில் உங்களுக்கு எதிர்பாராத அளவிற்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. புதிய நண்பர்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. இருந்தாலும் அதிகமாக நம்பிக்கை வைக்காதீங்க. சில நேரம் அதுவே உங்களுக்கு சோதனையாக மாறிடும். ஒரு லிமிட்டாக இவங்கெல்லாம் இவ்வளோதான், இவங்க இவ்வளோதான் கெப்பாசிட்டின்றதை நீங்கள் புரிதலோடு இருந்தால் பிரச்சனை கிடையாது. கேது பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு உட உடம்பு பிரச்சனை இருந்தது, மனசு பிரச்சனை இருந்தது எல்லாம் வந்து கிளியர் ஆகக்கூடிய டைம். மனசு ரிலாக்ஸாக இருக்கும், உடம்பு வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஏதோ ஒரு மாதிரி பாரமாகவே இருந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா, வெயிட்டாக இருக்க மாதிரி, வேலை செய்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டு இருந்துச்சு, வேலை சுமை இருக்கிற மாதிரி, அதெல்லாம் குறையக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுக்குறாருங்க. இது உங்களுக்கு பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணத்தை கேது கொடுப்பது ஒரு அற்புதம் தாங்க. ஏன்னா பதட்டம், பயம் இது ரெண்டு தாங்க முன்னேற விடாமல் தடுக்கிறது. அது ரெண்டுமே இப்போ உங்களை விட்டு போயிடும். பயமும் இருக்காது, பதட்டமும் இருக்காது. முயற்சி எல்லாம் சரியாக அமையக்கூடிய தருணமாக கேது பகவான் மாற்றி கொடுக்குறாரு. எல்லா கஷ்டங்களும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கக்கூடிய தருணத்தை இப்போ கேது பகவான் கொடுப்பது ஒரு அற்புதங்க. கேது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாருங்க. பலமிக்கவராக உங்களை வச்சு அவர் கூட இருந்து அனுசரிக்கிறார். இதெல்லாம் நல்ல மாற்றம் தாங்க. மன அழுத்தம் குறையும். தேவையில்லாத மனிதர்கள் உங்களை விட்டு போகக்கூடிய தருணம்லாம் ஏற்படும். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட தேவையில்லை, இவங்க நமக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்க அவங்களாக விலகி செல்லக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்துருவார். உங்களை விட்டு தூரம் ஓடிடுவாங்க. அதுவே உங்களுக்கு ஃப்ரீயாகக்கூடிய அமைப்பாக தானே இருக்குது. ஆன்மீகத்தின் மீது அதிக எண்ணம் வரும். ஏற்கனவே நீங்கள் நிறைய ஆன்மீகவாதியாக தான் இருப்பீங்க. எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் இறை வழிபாடை செய்துக்கிட்டு தான் இருப்பீங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தப்போ கூட இறைவனை நொந்துக்கலை, அதுதான் உண்மை. தனுசு ராசினாலே நான் கஷ்டப்படுறேங்க அப்படின்னு வேணால் சொல்லுவீங்க, ஆனால் கடவுளால் தான் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லவே மாட்டீங்க. அதுதான் உங்களோட இயல்பு. ஏன்னா எப்பொழுதும் இறை மீது ஒரு நம்பிக்கையுடன் இருக்கிறவங்க நீங்கள் தான். அது இன்னும் மேலோங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறாருங்க. ஆன்மீகம் நிறைய இப்போ கோவிலுக்கு போகிற மாதிரி அப்படியே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கே. சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி கோயிலுக்கு போகிற மாதிரி அமைப்பு ஏற்படும், இயல்பாக நடக்கும். இதெல்லாம் இறை சக்தி உங்களுடன் பக்கத்தில் இருக்குது. பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை நடத்தி வைக்குது. அதாவது பஞ்சபூதங்களே சப்போர்ட் பண்ணுது. அதுதான் உங்களுக்கு ஒரு கோவிலுக்கு போகிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நினச்சிக்கலாம், நம்ம ஒன்றா நினச்சிக்கலாம் தூரக்க கோயிலுக்கு போயிடலான்ட்டு, வாய்ப்பு இல்லை. அந்த கோவிலுக்கு செல்வதற்கு நமக்கு அனுமதி யார் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம் கொடுக்கும்.
பிரபஞ்சம் கொடுக்கும், அந்த இறைவன் கொடுக்கணும். இது எல்லாம் கொடுக்கும் பொழுது அது எந்த கோவிலாக இருந்தாலும் நம்ம செல்ல முடியும். அந்த வாய்ப்பை எல்லாம் இப்பொழுது தனுசு ராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் பயணத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரையில் இப்போ கஷ்ட காலம் எல்லாம் முடிஞ்சு மெதுவாக நல்ல காலம் தொடங்கும் நேரம் வந்துடுச்சுங்க. குரு உங்களுக்கு நல்லது செய்கிறாரு, புதன் உங்களுக்கு லாபத்தை தராரு, சனி பகவான் உங்களுக்கு ஒழுக்கத்தையும் நேர்மையும் கற்றுக் கொடுக்கும் பொழுது வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ராகுவும் கேதுவும் சப்போர்ட் அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் நன்மைகள் தரக்கூடியதாக கிரகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கறதுனால இறைவனோட அனுகிரகமும் உங்களுக்கு முழுசாக இருக்குதுங்க. அதன்படி செயல்பட்டால் வாழ்க்கை முன்னேற்றம் தாங்க தனுசுவை பொறுத்தவரையிலும்.